என்னவோ போல இருக்கியே, என்னாச்சுன்னு கேட்டேன். மனசு சரியில்லையா?
ஆமா அத்தை, மனசு சரியில்லை.
என்கிட்ட சொல்லக்கூடாதா?
சித்தி, சித்தி ஒரு காஃபி கொண்டாங்க சித்தி.
சந்தோஷ் கிட்ட சொல்ல போறேன், அவரே உங்ககிட்ட சொல்லுவார் அத்தை.
ஏ நீயே கொண்டு வந்துட்டியா? Thank you. அம்மா உனக்கு தலைவலிக்குதுன்னு சொன்னியே, how are you feeling now?
ம், பெட்டர்.
ம், குட்.
சந்தோஷ்,
ம்,
காஃபி சாப்பிட்டுட்டு ரூம்க்கு வாங்க, உங்ககிட்ட பேசணும்.
பேசணுமா? என்ன பேசணும்? ஓ, ஏதாவது குட் நியூஸா? Anything special? Good. 5 minutes குடிச்சிட்டு உடனே வரேன்.
ஓகே, யா, வந்துட்டேன். What is it? முக்கியமான மேட்டர் சொல்லு. ம்,
கதிரை பத்தி பேசணும்.
கதிரை பற்றி பேசணுமா? ஷோ, நீ என்னமோ ஒரு முக்கியமான விஷயம் சந்தோஷமான விஷயம் சொல்ல போறேன்னு ஓவர் பில்டப்பில் சந்தோஷமா கதிர். ஓகே, நீ வந்து நீ கதிரை பற்றி என்ன சொல்லுமோ சொல்லு. நான் குளிக்கணும், குளிச்சுட்டு வந்துட்டுமா இல்லை அர்ஜென்ட்டா?
அர்ஜென்ட் தான். பரவாயில்ல, நீங்க குளிச்சுட்டே வாங்க.
ஓகே.
யார் நீங்கெல்லாம்? என்ன போய் மதன்கிறாங்க. என் பேர் கதிர்னு சொல்லுடா. மேடம் ப்ளீஸ் நீங்கள் கை எடுங்க. என் பக்கத்துலலாம் உட்காராதீங்க, டிஸ்டர்பன்ஸாக இருக்கு. நீங்கள் யாருன்னே தெரியாது எனக்கு.
பாரதி, பாரதி,
என்னத்த?
மாப்பிள்ளை டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்களாம்.
என்ன சித்தி, உன் மருமகளுக்கு ஆர்த்தி எடுக்கும்போது கையெல்லாம் நடுங்குது?
பாரதி, எனக்கு பசிக்குது, பரிமாறுறீங்களா?
என்னது எங்கே போனார்? ஏன் மதன் எங்கே போனாரு?
தெரியல சார், என்கிட்ட கூட சொல்லாம போயிட்டான். நான் போய் கூட்டிட்டு வந்துடுறேன்.
நானும் கூட வராங்க போல, வாங்க.
ஆ சரி வாங்க.
நானும் வரேன்.
சரி வா.
தேவி, சந்தோஷ், நீங்க ரெண்டு பேரும் போக வேண்டாம். இங்க இருக்க பிடிக்கலன்னு தானே அவரு போயிருக்காரு. நீங்களும் தேவியும் போனா வரமாட்டேன்னு அடம் பிடிப்பாரு.
ஆ
ராம் மட்டும் போட்டும், அப்பதான் பேசி சமாதானம் பண்ணி அவரை கூட்டிட்டு வர முடியும்.
அண்ணே, உள்ள என்ன பேசுறாங்கன்ற உண்மையை டாக்டர் நமக்கு சொல்ல போறதில்லை. அதனால கதிரா இருக்கும்போது மட்டும்தான் ஒரு காதலியோட ஞாபகத்தில் இருக்காரா இல்லை எப்பவுமே அவர் ஞாபகத்தில் இருக்காருன்றதை எனக்கு இப்போ தெரிஞ்சாகணும்.
மிஸ்டர் மதன், தேவியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னால உங்களுக்கு ஒரு காதல் இருந்தது இல்லையா? இப்போ அவங்க உங்க மனசுல என்னவா இருக்காங்க?
என் தாயை நான் என் மனசுல எந்த இடத்துல வச்சிருக்கணும், அதே இடத்துல அவங்களும் இன்னொரு தாயா என் மனசுல இருக்காங்க.
யா, சொல்லுங்க மேடம், சொல்லுங்க, நான் ரெடி, கேட்குறேன்.
நான் நம்ம கல்யாணத்துக்கு முன்னால நீங்க என்ன பெண் பார்க்க வந்தப்போ நான் என்ன சொன்னேன் ஞாபகம் இருக்கா?
என்ன சொன்ன? ஆ ஆமாம் ஆமாம், சொல்கிறதுக்கு முன்னாடி காது செவிலு கொயின்னு சத்தம் வர அளவுக்கு வெயிட்டாக ஒன்று கொடுத்த, அதை மறக்க முடியுமா? அது நல்லாவே ஞாபகத்துக்கு இருக்குது. ஆனால்
Santhosh please, I'm serious.
Sorry, நானும் சீரியஸ் சீரியஸ் சொல்லு.
நான் இப்போ உங்க கூட சந்தோஷமா இருக்கேன். எனக்கு எந்த கவலையும் இல்லை. உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்க கூட 100 வருஷம் வாழணும்னு ஆசையும் இருக்கு சந்தோஷ்.
Sorry sorry sorry. அது இல்லை, ஃபர்ஸ்ட் நைட்டில் பேச வேண்டியதெல்லாம் இப்போ பேசிகிட்டு இருக்கியே, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. ரொம்ப லேட்டாக ஃபீல் பண்ணுறியே. ம்,
நடந்த எல்லாத்தையும் ஒண்ணு விடாம உடனே சந்தோஷ் கிட்ட சொல்லணும் தான் நான் நினைச்சேன். பெரிய மாமா தான் தடுத்துட்டாரு. சத்தியமா நான் எனக்காக மறைக்கலமா, தேவிக்காக தான் எல்லாத்தையும் மறைச்சுக்கிட்டு நான் பட்ட பாடு சொல்ல முடியாதுமா. சந்தோஷ் என்ன வெறுத்து ஒதுக்கிடுவாரம்மா.
என்ன வேண்டான்னு சொல்லிடுவாரம்மா. அம்மா சொல்லுங்கம்மா, என்ன சந்தோஷ்
ஹலோ மேடம், ஏதோ சொல்லணுன்னு பாதி சொன்ன, மீதியை சொல்ல மாட்டேங்கிறியே, சொல்லு.
நீங்க என்ன முடிவெடுத்தாலும் எனக்கு சம்மதம் தான். நான் உங்களை தப்பா நினைக்க மாட்டேன், தப்பா நினைக்கவும் முடியாது.
ஹே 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 ஹே, ஏன் இப்படி அழுது? ஹே, எதுக்கு அழுதுட்டு இருக்க பண்ணி இப்போ? இங்கே பாரு, என்ன பாரதி, என்ன ஆச்சு உனக்கு? ஏன் இப்படி எக்ஸைட் ஆகிட்டு இருக்க? என்ன?
சந்தோஷ் ப்ளீஸ் கிட்ட வர வேண்டாம்.
I don't know what's wrong with you. ஏன் இப்படி வியர்டாக பிஹேவ் பண்ணுற? யாராவது சொன்னாங்களா? Any problem?
உங்க கண்ணை பார்த்து என்னால பேச முடியல. ப்ளீஸ் நீங்க என்ன பார்க்க வேண்டாம். நான் சொல்லிடுறேன், என்ன பேச விடுங்க. சந்தோஷ், ஒரு ஹஸ்பண்டா உங்க மனசு எப்படி வேதனைப்படும்னு எனக்கு தெரியும். எல்லாமே என்னோட தப்புதான். யாரோ சொல்லி உங்களுக்கு தெரியறத விட நானே சொல்லிடுறதுதான் நல்லது. நானும் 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 நானும்
நீயும்
நானும்
அதான் நீயும்
நானும்
யாரோ இரு இரு, யாரோ கதவு தட்டுறாங்க.
இருங்க,
சித்தி என்னாச்சு
ஒன்னும் இல்ல, நீ கொஞ்சம் தள்ளு.
என்னாச்சுன்னு
பாரதி கொஞ்சம் வாயே, ஒரு வேலை இருக்கு.
அது ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னா நீங்கள் போங்க, நான் அவளை அனுப்பி வைக்கிறேன். நீங்கள்
இல்லடா, இது ரொம்ப அவசரம். பாரதி நீ வாயே,
நீங்க போங்க அத்தை, நான் சந்தோஷ் கிட்ட பேசிட்டு வரேன்.
வந்து பேசிக்கலாம், நீ வா.
இருங்க. இப்போ என்ன என்ன உங்கள் ரெண்டு பேத்துக்கு ஒன்றும் புரியல. அவளரா நீங்கள் என்னமோ டென்ஷன் ஆறீங்க. என்ன தான் நடக்குதுங்க?
ஒண்ணும் நடக்கலடா, ஒண்ணும் நடக்காது. பாரதி வா. பாரதி
அத்தை ப்ளீஸ் என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
நான் சொல்றேன்ல, வந்து பேசிக்கலாம் வா.
அத்தை சொல்றத கேளுங்க, நான் பேசிட்டு தான் வருவேன். முதல்ல கையை விடுங்க.
நீ ஒண்ணும் பேச வேண்டாம், எல்லாம் எனக்கு தெரியும். இப்ப நீ வர போறியா இல்லையா? சந்தோஷ் கிட்ட அப்புறம் பேசிக்கலாம்டா. என் மேல உனக்கு மரியாதை இருக்கா இல்லையா? வா வாடா, வா, நான் கேட்க மாட்டேன், வா
அத்தை
வா.
என்னாச்சுங்க ரெண்டு பேத்துக்கும்? சண்டை கிண்டை போட்டாங்களா? சித்தி அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்களே. இவ ஏதோ சொல்கிறதுக்கு வரா, அவங்க அதை சொல்ல விட மாட்டேங்கிறாங்க. Something fishy.
ஏன் அத்தை இப்படி நடந்துக்கிறீங்க? என்னாச்சு உங்களுக்கு?
அத்தை, ஏன் விதி நான் அழறேன், நீங்க ஏன் அத்தை அழறீங்க?
ஏன் பாரதி, ஏன் என்கிட்ட கூட சொல்லாம மறைச்ச?
எதை சொல்றீங்க?
நீயும் கதிரும் காதலிச்சத ஏன் என்கிட்ட கூட சொல்லல? உனக்கும் தேவிக்கும் நான் என்னைக்குமே வித்தியாசம் பார்த்ததே இல்ல பாரதி. நீங்க ரெண்டு பேருமே என் வயித்துல பொறக்கல, ஆனா நீங்க ரெண்டு பேருமே என் பொண்ணுங்க தான் பாரதி. என்கிட்ட சொல்லிருக்கலாமே பாரதி. அப்போ நீ என்ன உன் அம்மாவா நினைக்கல, அப்படித்தானே?
அப்படி சொல்லாதீங்க அத்தை, நானும் உங்க பொண்ணுதான் அத்தை.
நீ தலைவலின்னு ரூமுக்கு போனதும் நான் உனக்கு காஃபி எடுத்துட்டு வந்தேன். நீ அழுதுகிட்டே படுத்துட்டு இருந்த. உனக்கும் சந்தோஷுக்கும் ஏதோ மன வருத்தம் நினைச்சுக்கிட்டு நான் உன்னை எழுப்பாமலே வந்துட்டேன். உங்க அப்பா உனக்கு ஃபோன் பண்ணாரு. நீ மொபைல மறந்து சோஃபாலே வச்சுட்டு உன் ரூமுக்கு போயிட்ட. இந்த நிலைமையில நீ பேசினா நீ அழுறத தெரிஞ்சு அவங்களும் வருத்தப்படுவாங்களேன்னு நானே எடுத்து பேசினேன். அதுல உங்க அப்பாவும் கதிரும் பேசினாங்க. நீ தான் பேசுற நினைச்சுக்கிட்டு எல்லாத்தையுமே மூச்சு விடாம சொல்லிட்டாங்க. அப்போ எனக்கு உன் மேல அப்படி ஒரு கோவம் வந்துச்சு பாரதி. இவ்ளோ பெரிய விஷயத்த நீ என்கிட்ட இருந்து மறைச்சிட்டியேன்னு எனக்கு அழுகழுகையா வந்துச்சு. என்ன பண்றதுன்னு தெரியாம நான் உங்க சின்ன மாமா கிட்ட சொல்றதுக்காக தான் கோயிலுக்கே போனேன். ஆனா அந்த தெய்வம் தான் ஏதோ செஞ்சு என்ன சொல்ல விடாம பண்ணிடுச்சு. அதுக்கு மேல அவரும் அது கேக்குற மன நிலைமையில இல்ல. சரி நைட்டு சொல்லிக்கலாமே நினைச்சு உன் மேல கோபத்தோட தான் நான் வீட்டுக்கு வந்தேன். அப்ப சம்மந்தி அம்மா வந்திருக்கிறதா மணி என்ன சொன்னாரு. அவங்களையும் நாலு வார்த்தை கேட்கணும் தான் நான் கோபத்தோட உள்ள வந்தேன். ஆனா அவங்களோட அழகு குரல் என்ன தடுத்துருச்சு பாரதி. நீயும் சம்மந்தி அம்மாவும் பேசிக்கிட்டு இருந்ததை கேட்ட. அதுக்கப்புறம் தான் எனக்கு எல்லாமே தெரிஞ்சது.
நடந்தது எல்லாமே பெரிய மாமாவுக்கும் தெரியும்னு சந்தோஷ்காகவும் தேவிக்காகவும் தான் இது எல்லாத்தையும் நீ தாங்கிக்கிட்ட. நீ ஒவ்வொரு நாளும் இந்த குடும்பத்துக்காக எவ்வளவு வேதனை அனுபவிச்சிருக்கேன்னு எனக்கு தெரிஞ்சது. பாரதி செல்லம், நீ தப்பே பண்ணலடா. அதான் சந்தோஷ் கிட்ட நீ சொல்லக்கூடாதுன்னு நான் உன் கைய புடிச்சு இழுத்துட்டு வந்துட்டேன். இங்க பாருடா செல்லம், என்ன கொஞ்சம் நிம்மதி பாரு. சந்தோஷ் கிட்ட இந்த விஷயத்த சொல்ல வேணாம்டா, சொல்லிடாத பிளீஸ். பாரதி, அழாதடா. நீ எந்த தப்பு பண்ணலடா. நீ பண்ணது எல்லாமே நல்லதுதான். செல்லம், நீ அழக்கூடாதுடா, சொல்றது கேளு.
அத்தை, கேட்டதும் உங்களுக்கே என் மேல இவ்ளோ கோவம் வந்துச்சே. சந்தோஷ்க்கு எப்படி இருக்கும்? நீங்க என்ன சொன்னாலும் நான் சந்தோஷ்க்கு மனைவியா நான் தப்பு பண்ணிட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன் அத்தை.
ஐயோ பாரதி, திரும்ப திரும்ப அதையே சொல்லாதடா. நான் சொல்றத கேளுடா. இந்த குடும்பத்துக்கு என்ன சாபமோ ஒன்னொன்னா வருது. தேவி வாழ்க்கை தான் இப்படி ஆயிப்போச்சு. நீயாவது நல்லா இருக்கியேன்னு மனசுல ஒரு நிம்மதி இருக்கு. இப்ப நீ இந்த விஷயத்த சந்தோஷ் கிட்ட சொன்னா அவன் இதை எப்படி எடுத்துக்குவான்னு தெரியலையே.
என்னைக்கோ ஒரு நாள் யாரோ சொல்லி சந்தோஷ்க்கு இது தெரியதானே போகுது. அதை நானே சொல்லிடுறேன். என்ன தடுக்காதீங்க அத்தை.